கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிற தவறான உபதேசங்களை சொன்னால் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். யெகோவா சாட்சிகளிடத்தில் இருக்கிற தவறான உபதேசங்களை சொன்னால் சந்தோஷப்படுறோம். செவன்த் டே அட்வென்டிஸ்டில் இருக்கிற உபதேசங்களை சொன்னால் சந்தோஷப்படுறோம். இப்போ நம்ம ப்ராட்டஸ்டன்ட்டுக்குள்ளே இருக்கிற பல சபைகளுடைய உபதேசங்கள், இப்போ ப்ராட்டஸ்டன்ட்டுக்குள்ளே இப்போ இயேசு அழைக்கிறார், இயேசு விடுவிக்கிறார், இயேசு ஆசீர்வதிக்கிறார், இந்த மாதிரி நிறைய ஊழியங்கள் இருக்குது. இந்த ஊழியங்களில் பின்பற்றப்படுகிற நிறைய காரியங்கள் வேதத்தில் இல்லை, வேத அடிப்படையில் இல்லை, வேத உபதேசத்துக்கு ஒத்ததாக இல்லை. இதையெல்லாம் சொன்ன வந்தால் உடனே நாம் என்ன சொல்கிறோம்? கத்தோலிக்க திருச்சபையினுடைய உபதேசங்களை சொல்லுகிற பொழுது கைதட்டி கொண்டு அருமையாக சொல்கிறீங்க பிரதர், ரொம்ப நல்லா இருக்குது, அப்படித்தான் மக்களுக்கு உணர்வு ஊட்டுறோம் அப்படி சொல்லிட்டு இது போன்ற சில உபதேச தவறுகள் இங்கே இருக்குது. இதை நம்ம வந்து சொல்லுகிற வேளை இல்லை இதெல்லாம் குறை சொல்லுகிறது. எந்த அளவுகளை கொண்டு அளக்குறோம்? நீங்கள் வந்து எப்படி கத்தோலிக்க திருச்சபையும் ப்ராட்டஸ்டன்ட் திருச்சபையும் அப்படி நீங்கள் ஒப்பிடுவீங்க? சில நேரங்களில் பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு ஒரு பாட்டில் விஷத்தை குடித்தாதான் ஒரு மனுஷன் சாவாங்கிறது கிடையாது. ஒரு துளி விஷத்தை குடித்தாலும் சாவான். நீங்கள் என்ன பிரதர் ஒரு பாட்டில் விஷத்தையும் ஒரு துளி விஷத்தையும் ஒப்பிட்டு பேசுங்க? ஒரு துளி விஷம் சத்து குடித்தாலும் சாகலாம். ஜான் ஜெபராஜ் அளவிற்கு சினிமாத்தனமாக ஆடினாத்தான் அது பெரிய தவறு. ஓரளவுக்கு கையை எங்கெங்கே அசைத்தா, அதாவது நம்ம அந்த காலத்து நடனங்கள் மாதிரி ஆடினா அது சரிதான் அப்படிலாம் சொல்ல முடியாது. தவறுகள் என்பது கத்தோலிக்க திருச்சபையில் இருந்தாலும் சரி, யெகோவா சாட்சிகள் இருந்தாலும் சரி, ப்ராட்டஸ்டன்ட்ல இருந்தாலும் சரி, பெந்தெகோஸ்தில் இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் தவறு தவறு தான். கத்தோலிக்க திருச்சபை பின்பற்றுகின்ற உபதேசங்கள் மேல் புராட்டஸ்டன்ட் பிரிவை சார்ந்தவர்களுக்கு எந்த விதமான ஒத்த கருத்தும் கிடையாது. யெகோவா சாட்சிகளுடைய உபதேசங்கள் மேலே புராட்டஸ்டன்ட் பிரிவை சார்ந்தவர்கள் எந்த விதமான ஒத்த கருத்தும் கிடையாது. அதுபோல் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் இருக்குது, இன்னும் மார்மோன்ஸ் இருக்கிறாங்க, இந்த நிறைய நிறைய பிரிவுகள் இருக்குது. இவைகள் இந்த பிரிவுகளுடைய உபதேசங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. இதில் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, கத்தோலிக்க சபையில் இருக்கிற தவறான உபதேசங்களை குறித்து சுட்டி காட்டினா புராட்டஸ்டன்ட் பிரிவை சேர்ந்தவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி தான் சத்தியத்தை எக்ஸ்போஸ் பண்ணணும். அவங்க நிறைய நிறைய விஷயங்களை, மாதா வணக்கம், சிலைகளை வைக்கிறது, இன்னும் செத்தவங்களுக்கு ஜெபம் பண்ணி பரலோகத்துக்கு போக வைக்கிறது, கன்னிமரியாள் அதாவது பாவமற்றவராக பிறந்தார்னு சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை அவங்க வச்சுருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கத்தோலிக்க சபையில் இருக்கிற உபதேசங்களை, அதாவது வேதத்தில் இல்லாதவைகள் அங்கே இருக்கிறத நாம் எடுத்து சொன்னால் ப்ராட்டஸ்டன்டில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க? They're so happy. அதை மாதிரி யெகோவா சாட்சிக்காரங்கள்ட்ட இருக்கிற அவங்க வந்து இயேசு கிறிஸ்து வந்து தெய்வம்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்களுடைய உபதேசங்களை நாம் விமர்சித்தா புராட்டஸ்டன்ட் பிரிவில் இருக்கிறவங்க, பெந்தெகொஸ்தே பிரிவில் இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை நம்ம ஊழியமாகவே செய்யணும்னு சொல்லுவாங்க. நாம் மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த யெகோவா சாட்சிகள் பின்பற்றுகிற தவறான உபதேசங்கள், இந்த செவந்திரை பண்ணுற உபதேசங்கள், இந்த மார்மோன்ஸ் பின்பற்றுறது, இவையெல்லாம் நம்ம சொல்லணும், அது நம்ம கடமைன்னு சொல்லுவாங்க.
அது நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப வந்து அவசியமானது என்று சொல்லுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா யெகோவா சாட்சிகள் உங்கள் வீட்டுக்கு வந்து ஏதாவது சொல்ல வந்தால் அவங்கள வீட்டுக்குள்ளேயே அலோவ் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தவறான உபதேசத்தை நீங்கள் கேட்க வேண்டி வந்துடும் அப்படின்னு வார்னிங் கொடுப்பாங்க. அப்போ நல்லா கவனிக்க வேண்டியது, கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிற தவறான உபதேசங்களை சொன்னால் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். யெகோவா சாட்சிகளிடத்தில் இருக்கிற தவறான உபதேசங்களை சொன்னால் சந்தோஷப்படுறோம். செவன்த் டே அட்வென்டிஸ்டில் இருக்கிற உபதேசங்களை சொன்னால் சந்தோஷப்படுறோம். ஆனால் இப்படி சந்தோஷப்படுகிற நாம இப்போ நம்ம ப்ராட்டஸ்டன்ட்டுக்குள்ளே இருக்கிற பல சபைகளுடைய உபதேசங்கள், இப்போ ப்ராட்டஸ்டன்ட்டுக்குள்ளே இப்போ இயேசு அழைக்கிறார், இயேசு விடுவிக்கிறார், இயேசு ஆசீர்வதிக்கிறார், இந்த மாதிரி நிறைய ஊழியங்கள் இருக்குது. இந்த ஊழியங்களில் பின்பற்றப்படுகிற நிறைய காரியங்கள் வேதத்தில் இல்லை, வேத அடிப்படையில் இல்லை, வேத உபதேசத்துக்கு ஒத்ததாக இல்லை. இதையெல்லாம் சொன்ன வந்தால் உடனே நாம் என்ன சொல்கிறோம்? இது குறை சொல்லுகிற ஊழியம், இது குற்றச்சாட்டுகிற ஊழியம், ஐயோ இந்த மாதிரி சொன்னால் மற்றவங்களாம் இடருவாங்க. கத்தோலிக்க திருச்சபை பற்றி சொன்னால் கவலை இல்லை, யாரும் இடற மாட்டாங்க. யெகோவா சாட்சிகளை பற்றி சொன்னால் கவலை இல்லை. அது மாதிரி வந்து செவந்திரிக்காரங்களை பற்றி சொன்னால் கவலை இல்லை, அதெல்லாம் நம்ம அவசியம் சொல்லணும். ஆனால் இயேசு விடுவிக்கிறார், இயேசு அழைக்கிறார், இயேசு ஆசீர்வதிக்கிறார், இன்னும் அதை மாதிரி அந்த சபை இந்த சபை நிறைய சபைகள் இருக்குது. இவங்க மத்தியில் இருக்கிறதான உபதேச பிரச்சனைகளையும் குறைவுகளையும் தவறான உபதேசங்களையும் தவறான வழிகாட்டுதல்களையும் தவறான தீர்க்க தரிசனங்களையும் தவறான போதனைகளையும் சுட்டி காட்டினா ஐயோ இதெல்லாம் நம்ம சொல்லவே கூடாது. அப்போ கத்தோலிக்க திருச்சபையில் குறைகளை பார்த்தா சொல்லணுங்கிறீங்க. அதே விதமாக இங்கேயும் குறைகள் இருந்தால் சொல்லப்பட வேண்டாமா? உண்மை என்ன? குறைகள் கத்தோலிக்க திருச்சபையில் இருந்தாலும் சொல்லப்பட வேண்டும், புராட்டஸ்டன்ட் திருச்சபையில் இருந்தாலும் சொல்லப்பட வேண்டும், பெந்தெகொஸ்தே திருச்சபையில் இருந்தாலும் சொல்லப்பட வேண்டும். அதாவது பக்கத்து வீட்டில் இருக்கிற சில காரியங்கள் தவறாக இருக்குன்னு சொன்னால் அதை தவறுண்டு நாம் வந்து உணர்கிறோம்னா நம்ம வீட்லேயும் அது போன்ற தவறுகள் இருந்தால் அதை நம்ம உணரணும். கத்தோலிக்க திருச்சபையினுடைய உபதேசங்களை சொல்லுகிற பொழுது கைதட்டி கொண்டு அருமையாக சொல்கிறீங்க பிரதர், ரொம்ப நல்லா இருக்குது, அப்படித்தான் மக்களுக்கு உணர்வு ஊட்டணும் அப்படி சொல்லிட்டு இது போன்ற சில உபதேச தவறுகள் இங்கே இருக்குது. இதை நம்ம வந்து சொல்லுகிற வேளை இல்லை இதெல்லாம் குறை சொல்லுகிறது. எந்த அளவுகளை கொண்டு அளக்கிறோம்? தவறுகள் எந்த பிரிவில் இருந்தாலும் சரி, தவறான உபதேசங்கள் தவறான போதனைகள் எங்கே இருந்தாலும் சொல்லணும். சிலர் பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் வந்து எப்படி கத்தோலிக்க திருச்சபையும் புராட்டஸ்டன்ட் திருச்சபையும் அப்படி நீங்கள் ஒப்பிடுவீங்க? சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சில யூடியூப்பில் சில நிகழ்ச்சிகளை பார்த்தவங்க ஜான் ஜெபராஜ் நடனம் ஆடுறாரு, அதை பற்றி வந்து சொல்லுகிற வேளையில் ஃபாதர் பெர்க்மான்ஸு வந்து நடனம் ஆடுறதை ஒப்பிட்டு பேசுகிறது ரொம்ப தவறு. அதுக்கும் அவருக்கும் இவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஜான் ஜெபராஜுக்கும் இவர்களுக்கு எவ்வளோ தூரம் இருக்கிறது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் நடனம் ஆடினால் அதை நம்ம கடுமையாக விமர்சிக்கலாம், அதுக்கு நான் கைதட்டுவோம். ஆனால் ஃபாதர் பெர்க்மான்ஸ் போன்றவர்களும் அதற்கு ஒரு காலகட்டங்களிலே அதற்கு காரணங்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் தான் இதில் ஆரம்பித்து வைக்கிறதுல ஒரு படியை கட்டினாங்க அப்படின்னு சொன்னால் ஐயோ அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதாவது சிலருடைய ஒரு கருத்து என்னன்னு சொன்னால், இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 25 தவறு பண்ணுறாரு, 50 தவறு பண்ணுறாரு, அவரை பற்றி சொல்லலாம். அதே நேரத்தில் வேறு யாரும் 2-3 தவறு இருக்குது, அதை பற்றி சொல்லக்கூடாது. அப்படி சொல்ல முடியுமா?
தவறு, ஒருத்தருடைய தவறை சொல்கிறதுக்கு 50 தவறுகள்னு கட்டாயம் கிடையாது. ஒரு தவறு இருந்தாலும் அது பாதிக்கும். ஒரு தவறான உபதேசம், ஒரு தவறான போதனை, ஒரு தவறான வழிகாட்டுதல், ஒரு தவறான தீர்க்க தரிசனம், ஒரு தவறான பொய்யான வாக்குத்தத்தம், ஒரு தவறான வேதத்தை குறித்த விளக்கம், எதுவாக இருந்தாலும் விசுவாச வாழ்க்கையை பாதிக்கும். அதனால் ஒருவரை வந்து விமர்சிக்கிறதுக்கு அவர் நூற்றுக்கணக்கான தவறுகளை செய்ய வேண்டும் என்று தேவையில்லை. கத்தோலிக்க திருச்சபை இருக்கிறது போன்ற அளவுக்கு உபதேச குறைவுகள் இங்கே இருந்தால் தான் விமர்சனம் கட்டாயம் கிடையாது. சில நேரங்களில் பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு ஒரு பாட்டில் விஷத்தை குடித்தாதான் ஒரு மனுஷன் சாவாங்கிறது கிடையாது. ஒரு துளி விஷத்தை குடித்தாலும் சாவான். நீங்கள் என்ன பிரதர் ஒரு பாட்டில் விஷத்தையும் ஒரு துளி விஷத்தையும் ஒப்பிட்டு பேசுங்க. ஒரு துளி விஷம் சத்து குடித்தாலும் சாகலாம், ஒரு பாட்டில் குடித்தாலும் சாகலாம். அதனால் சில பிரிவுகளில் நிறைய தவறு இருக்கும், சில பிரிவுகளில் குறைவான தவறு இருக்கும். அதனால் அதை சுட்டி காட்டக்கூடாது. அதை சுட்டி காட்டினா குற்றம் சாட்டுகிற ஊழியம், குறை சொல்லுகிற ஊழியம் அப்படி சொன்னால் அது சரியானது கிடையாது. இப்போ சிலர் நினைக்கிறேன்னா நீங்கள் வந்து ஒப்பிடுற வேலை வந்து அந்த மாதிரி ஒப்பிடக்கூடாது. அதுக்கு இடையில ஒரு வித்தியாசம். இப்போது பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து பரிசேயர்களை பார்த்து சொன்னால் நீங்கள் பிசாசுனால உண்டானவங்கன்னார். யோவான் 8:44 வசனத்தை பார்த்தீங்கன்னா அவர்களை பார்த்து மாயக்காரர்கள் சொன்னார், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைன்னாரு, மறைந்திருக்கிற பிரேத குழினார். ஒரு காலகட்டத்தில் சொன்னால் நீங்கள்லாம் you are belonging to the டெவில்னார். இப்போ யாரை பற்றி சொன்னார்? பரிசேயர். இப்போ நமக்கு வந்து we are so happy, பரிசேயர் அப்படிப்பட்ட ஆள்கள் தான் அப்படின்னு. ஆனால் அதே இயேசு கிறிஸ்து ஒரு நாள் பேதுருவை பற்றி என்ன சொன்னார் தெரியுமா? அப்பாலை போய் சாத்தான் என்னார். பரிசேயர்களை பார்த்து அப்படி சொன்னவர் பேதுருவை பார்த்து இப்படி சொன்னார். இப்போ பேதுரு பரிசேயரோடு ஒப்பிட முடியுமா? பேதுருக்கும் பரிசேயர்களுக்கும் எவ்வளவு பெரிய வாஸ்ட் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது இல்லையா? ஆனால் என்ன, பரிசேயர் அளவுக்கு தவறான காரியங்களை சொன்னாலும் தவறு என்பதல்ல. பேதுரு அந்த நேரத்தில் தேவனுக்கு உகந்ததல்லாத ஒரு ஆலோசனை கொடுத்ததுனால இது பிசாசிலிருந்து புறப்பட்டு அப்பாலே போய் சாத்தானேன்னு சொன்னார். அதனால் நாம் வந்து இப்போ ஜான் ஜெபராஜ் அளவிற்கு சினிமாத்தனமாக ஆடினா தான் அது பெரிய தவறு. ஓரளவுக்கு கையை எங்கெங்கே அசைத்தா, அதாவது நம்ம அந்த காலத்து நடனங்கள் மாதிரி ஆடினா அது சரிதான் அப்படிலாம் சொல்ல முடியாது. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு பிகினிங் இருக்கும். அந்த அஸ்திவாரத்தை யார் போட்டாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ அதுபோல் நம்ம வந்து இப்போது நீங்கள் கலாத்தியர் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 11ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, இப்போ பரிசேயர்களுடைய மாய்மாலங்களை தவறுகளை எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர்களை இயேசு கிறிஸ்து வாய்க்கு வந்தபடி திட்டினார், மாய்மாலம் பண்ணுறேங்கிறார், வேஷம் போடுங்கிறார். ஆனால் இதே மாதிரி தான் பவுலும் ஒரு காலத்தில் பேதுருவிடத்தில் ஒரு குறைவை பார்த்துட்டு அந்த பேதுருவை எல்லாருக்கும் மத்தியிலையும் வந்து நீ இப்படி நடந்துக்கலாமா, மாய்மாலமாக நடந்துக்கலாமா அப்படின்னு கேட்டார். ஏன் பேதுரு நம்ம அவ்வளோ பெரிய மாய்மாலக்காரராக இல்லை, ஒரு விஷயத்தில் தான் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி போனார். ஆனால் அதுவும் சபையை கெடுக்கும், அநேகரை பாதிக்கும் அப்படின்னு என்ன பண்ணார்னு சொன்னால், பேதுருவே it's wrong, அப்போ பேதுரு வந்து பரிசேயர் அளவுக்கு மோசம் கிடையாது. ஆனாலும் இப்பொழுது அவர் எடுத்துக்கொண்ட ஒரு ஸ்டாண்ட் மோசம். இது வந்து அநேகரை தவறாக வழி நடத்தும், மிஸ்லீட் பண்ணும். அது புதிய ஏற்பாட்டு உபதேசத்துக்கு உகந்ததெல்லாம் இருக்கும். ஆக அதை வந்து சுட்டி காட்டுகிறார். எனவே புரிந்து கொள்ள வேண்டிய என்னவென்றால், தவறுகள் என்பது கத்தோலிக்க திருச்சபையில் இருந்தாலும் சரி, யெகோவா சாட்சிகள் இருந்தாலும் சரி, புராட்டஸ்டன்ட்ல இருந்தாலும் சரி, பெந்தெகோஸ்தில் இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் தவறு தவறு தான். தவறான உபதேசங்கள் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை தான், கொஞ்சமாக இருந்தாலும் பிரச்சனை தான். ஒரு துளி விஷமும் உயிரை எடுக்கும், ஒரு பாட்டில் விஷமும் உயிரை எடுக்கும். அதனால் எங்கே தவறு இருக்கிறதோ அதை சொல்லி காட்ட வேண்டிய அவசியம். அது ஒரு தனி மனிதனை குற்றஞ்சாட்டுறதும் அல்ல, ஒரு தனி மனிதனை தாழ்வாக கொண்டு போகிறதும் அல்ல. அந்த தனி மனிதனிடத்திலிருந்து வெளிவந்த ஒரு தவறான உபதேசம் அநேகரை பாதித்து வழி தவறி போக வைக்கும். அதற்கு நாம் என்ன செய்யணும்? விழிப்புணர்வு ஊட்டுகிறோம். எனவே ஒரு பக்கத்தில் உள்ளதை சொன்னால் அதை வந்து நாம் ரொம்ப சரியான சொல்லிக்கொண்டு, இன்னொரு பக்கத்தில் இருக்க தவறை சொன்னால் அது வந்து குறை கூறுகிற ஊழியம், இது குற்றஞ்சாட்டுகிற ஊழியம், இதில் இடருவாங்க. அவ்விதமாக சொல்லுவது நாம் சத்தியத்தின் அடிப்படையிலே விஷயங்களை பார்க்க பழகவில்லை என்பதனுடைய அடையாளமாக இருக்கிறது.